வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து காட்டுயானம் அரிசியோட மருத்துவ பயன்கள் என்ன, அதில் என்ன சத்துக்கள் அடங்கி இருக்குது, யார் சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாதுன்றது தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு அரிசினே கூட சொல்லலாம். ஸோ பழங்காலத்துலலாம் வந்து இந்த அரிசியை வந்து அதிகமாகவே பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து சிவப்பு நிறத்தில் தடிமனாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே, இந்த அரிசி வந்து ஏன் காட்டுயானம் அப்படின்னு இதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா, கா இந்த அரிசி விளையிற இடத்துல யானையே நுழைஞ்சாலும் அந்த யானையை மறைக்கிற அளவுக்கு இந்த அரிசி வளர்ந்து நிற்குமா. ஸோ அவ்வளோ உயரமாக இருக்கும். ஸோ அதனால தான் இதுக்கு வந்து காட்டுயானம் அப்படின்ற ஒரு பேர் வந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் யானை பலம் வரும் இந்த அரிசியை சாப்பிட்றதுனால. ஸோ அதனாலேயும் வந்து இதுக்கு வந்து இந்த காட்டுயானம் அப்படின்ற ஒரு பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. ஓகே, இதில் அப்படி என்ன சத்துக்கள் அடங்கி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் ப்ரோட்டீன் இருக்குது, fiber வந்து அதிகமாகவே இருக்குது, கால்சியம், ஜிங்க், vitamin b இன்னும் நிறைய சத்துக்கள் வந்து இதில் அடங்கியிருக்கு. ஸோ ஃபை fiber வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் வந்து வராமல் இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களும் வந்து இந்த அரிசியை வந்து தாராளமாக சாப்பிட்டு வரலாம். இதில் கரையக்கூடிய fiber, கரையாத fiber, ஸோ ரெண்டுமே இருக்குது. அதாவது கரையக்கூடிய நார்ச்சத்து, கரையாத நார்ச்சத்து ரெண்டுமே இருக்கிறதுனால ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவும் சரி, கொலஸ்ட்ராலோட அளவும் சரி அதிகமாக இருந்துச்சுன்னா அதை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. செரிமானத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் vitamin b வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பட்டை தீட்டைப்படாத அரிசி அப்படின்னா அதில் வந்து vitamin b அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ செல்களுக்கும் சரி, நரம்புகளோட ஆரோக்கியத்துக்கும் சரி இந்த vitamin b வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். vitamin b twelve குறைபாடு உள்ளவங்க இல்லை அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த அரிசியை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வரலாம். இந்த vitamin b twelve வந்து குறைபாடு இருந்துச்சுன்னா இரத்த சோகை வரும் அபாயம் அதிகமாகவே இருக்குது. நிறைய பேர் வந்து அயன் குறைஞ்சா மட்டும்தான் வந்து ரத்த சோகை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. vitamin b twelve குறைபாடு இருந்தாலும் ரத்த சோகை நோய் வரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரக்கூடாது. இல்லை அந்த பிரச்சனையால் பாதித்தவங்கலாம் வந்து தாராளமாக இந்த அரிசியை வந்து பயன்படுத்திட்டு வரலாம். இதில் கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்குது. ஸோ அதனால் சர்க்கரை நோய்க்கு வந்து ஒரு பெரிய எதிரி அப்படின்னே கூட சொல்லலாம். diabetes ஐ நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. இதில் மேங்கனீஸ், துத்தநாகம், அயன் இதெல்லாம் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த துத்தநாகம்லாம் இருக்கிறதுனால நம்மளோட இம்யூனை நல்லாவே பூஸ்ட் பண்ணுது. அயன் இருக்கிறதுனால anemia, அயன் டெஃபிஷியன்சி anemia லாம் வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது ரத்த சோகைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த பிரச்சனைலாம் வராமல் இருக்கிறதுக்கும் வந்து இந்த அரிசி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் anthocyanin அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. ஸோ இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா முதுமையை தள்ளி போடுது. இந்த அரிசியெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு அந்த முதுமை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தள்ளி போகும். நமக்கு முகத்தில் அந்த சுருக்கங்கள்லாம் வந்து ரொம்ப வராமல் அதெல்லாம் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் வர்றதுக்கு. ஸோ லைக் அந்த மாதிரி வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதை எடுத்துக்கும் போது இதை வந்து கஞ்சியாவோ இல்லை இட்லியாவோ இல்லை தோசை, அடை இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு வாரத்தில் ரெண்டு நாளோ இல்லை மூன்று நாட்களோ வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப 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 நல்லது. காட்டுயானம் அரிசியில் இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த அரிசியை வாங்கி வாரத்தில் ஒரு ரெண்டு முறையோ மூன்று முறையோ பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாரம்பரியமான அரிசி இது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகே வாஸ், நான் போட்டு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.